ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் விடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நமக்கு அதுக்குள்ளே போகலாம். இதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து சமாளிக்கணுன்னோ இல்லை வேறு விதத்தில் நம்ம எடுத்துகிட்டு போகணுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து சமாளிக்கிறதுக்கான தைரியமும் தெம்பும் நம்மளுக்கு வேணும். அப்படிங்கிறப்ப அதையெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்ட்டு தான் நம்ம இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டான ஒரு விஷயந்தான். இந்த நிலைமைக்கு யாரையும் யாரையும் வந்து நம்ம காரணம் சொல்ல முடியாது. ஒரு அளவு தான் நம்மளுக்கு காரணமே தவிர இதுக்கு அடுத்தது நம்மளால் எந்த விதத்தில் எந்த விஷயத்தில் நம்ம வந்து சரி பண்ணிக்கணும், அடுத்தடுத்த விஷயத்த நம்ம நோக்கி போய்க்கணும் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கணுமே தவிர அவங்கவுங்களுக்கு எந்த விதத்துலேயும் யாருக்காகவும் வந்து நம்ம ஒரு காரணத்தையும் வந்து சமாளிக்கிறதுக்கான தைரியத்தையும் தெம்பையும் வரவழைக்கிறதுக்கான இதுங்கிறது இருக்கக்கூடாது. போக போக உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வேணுமோ அதெல்லாம் வந்து தெரியும், தெரியாமல் இருக்காது. எனக்கு வந்து ஒரு சில விஷயங்களில் ஒன்று எல்லாம் வந்து சமாளிக்கிறதுக்கான இது வந்து இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம என்ன வேணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒருத்தவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கங்கிறதுக்காக நம்ம யாரையும் வந்து அலட்சியமாக நினைக்கக்கூடாது. அவங்க வந்து நம்ம உதவி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத அவங்களால முடியலை அந்த சூழ்நிலையில், அதனால் வந்து கேட்டிருக்காங்க பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு போக வேண்டியதுதான். அதை விட்டுட்டு நம்மளுக்கு இதையெல்லாம் வந்து ஏன் வந்து பண்ணுறாங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கக்கூடாது. போக போக அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கான இதை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து எதுக்காக இருந்தாலும் ஒரு விஷயத்த வந்து உணர்வுபூர்வமாக வந்து அனுபவிக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதாக இருந்தாலும் பண்ண முடியும், செய்ய முடியும். அதுக்கு மேலே உங்களோட இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த விதத்துலேயுமே வந்து நீங்கள் ஒரு காரணத்தை சொல்கிறதுக்கான இதுங்கிறது வேண்டாங்கிறப்ப தான் அதில் உள்ள அர்த்தங்கிறது நம்மளுக்கு புரியுது. போக போக உங்களுக்கு அதில் எல்லாருக்கும் யார் யார் எப்படி என்னங்கிறது புரியும், புரியாமல் இருக்காது. வேணுங்கிற விஷயங்களை நம்மளே வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். இடையில வந்து எந்த விஷயத்துக்கும் வந்து சரி பண்ணணுங்கிறது நம்ம தான் யோசிக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், எனக்கு தெரியாமல் இல்லை, எல்லா விஷயத்துலையும் எனக்கு அவங்க என்ன பண்ணணும் என்ன செய்யணுங்கிறது தெரியுது, தெரியாமலாம் நான் ஒன்றும் யோசிக்காமல் இல்லை, எல்லாத்துலேயும் யோசிக்கக்கூடிய ஆளாக தான் நான் இருக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து வேண்டாம் அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு எதுக்காகவும் வந்து எந்த விதத்துலேயுமே நம்ம வந்து வேணான்னு ஒரு சில விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மைங்கிறது நமக்கு இல்லை அப்படிங்கிறத தான் நான் யோசிக்கிறது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா, நம்ம எதுக்கும் இப்போ யாரையும் வந்து காரணத்தை சொல்ல வேண்டாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க விஷயத்தில் என்னென்ன வேணுமோ அதை வந்து சரி பண்ணிக்கலாம். நம்ம சரி பண்ணாமல் இல்லை. இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து காரணத்துக்கான காரணத்தை நம்ம தான் வந்து சரி பண்ணிக்கணும், செய்யணும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். இதுக்கு அடுத்தது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களை நம்ம யோசிக்கணுக்கான அவசியங்கிறது கிடையாது. போக போக உங்களுக்கு அதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும், வேணாமல் இருக்காது. இதுக்கு அடுத்தது வேணுங்கிற விஷயத்தில் நீங்கள் வந்து கரெக்டாக இது பண்ணிங்கனாலே போதும். அதுக்கு அடுத்தது என்ன தேவையோ அதை வந்து நம்ம உணர்ந்துக்கலாம், பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம். இதுக்கு அடுத்ததில் நீங்கள் தான் வந்து என்ன வேணுங்கிறதுல நம்ம வந்து ஒரு இதாக இருக்க முடியும். போக போக நம்மளுக்கு எல்லோரும் யாரை பற்றி என்னென்ன விஷயங்களில் தேவையோ அதெல்லாம் வந்து நான் சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம்மா அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை.